ஹாய், டெய்லி சப்பாத்தி பூரியாக செய்கிறதுக்கு இதே மாதிரி வித்தியாசமாக கொஞ்சம் செஞ்சு பாருங்கள். வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை சப்பாத்தி பதத்துக்கு இப்போ பிணைஞ்சிக்கிற போகிறோம். நம்ம சப்பாத்தி எப்படி பிணைவோமோ அதே மாதிரி இப்போ இந்த மாவை நல்லா பிணைஞ்சு எடுத்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு பாருங்கள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நான் ஒரு லேசாக சூடான தண்ணியை வச்சு தான் நான் பிணைய போகிறேன். இதை சப்பாத்தி பதத்துக்கு பிணைஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு சப்பாத்தி மாவு அளவுக்கு பாருங்க, சப்பாத்தி மாவுக்கு எப்படி பிணைவோமோ அதே மாதிரி பிணைஞ்சு எடுத்துக்கலாம். லைட்டாக லாஸ்ட்டு வந்து நான் ஆயில் அப்ளை பண்ணி கொஞ்சம் நேரம் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டஃபிங் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். பாருங்க, ஸ்டஃபிங் ரெடி பண்ண ஒரு சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவு நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கிற போகிறோம். இந்த மாதிரி ஸ்டஃபிங்லாம் செய்யும்போது சோம்பு சேர்த்து செஞ்சால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 3 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு நமக்கு. இப்போ வந்து நான் ஒரு கேரட்டையும் உருளைக்கிழங்கையும் நல்லா இருந்தால் இந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். அப்புறம் நான் கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்து சின்ன சின்னதாக அப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிடலாம். எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இதில் இப்போ என்ன மசாலா ஆட் பண்ண போகிறோன்னா, தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூனுக்கு எடுத்து வச்சுருக்கேன், அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். உரப்புக்கு இது மட்டும்தான் சேர்க்குறேன், நான் பச்சை மிளகா சேர்க்கலை, குழந்தைங்க சாப்பிட்றனால. அரை ஸ்பூனு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அதை வதக்கிடலாம். எல்லாம் கலக்கிற மாதிரி வதக்கி விட்டுருங்க. இது ஒரு நிமிஷம் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்பலாம் நமக்கு வதக்க தேவையில்ல.
இப்போ நம்ம இதை நல்லா ஆற வச்சிடலாம். நம்ம சப்பாத்தி மாவு பிணைஞ்சு வச்சுருந்தோம்ல, சப்பாத்தி மாதிரியே இந்த மாதிரி நம்ம உருட்டிட்டு அந்த ஸ்டஃபிங்கை நடுவில் வச்சிடணும். பாருங்கள், சப்பாத்திக்கு மாதிரி தான் கொஞ்சம் தின்னாதான் உருட்டணும், ரொம்ப லேசாக உருட்டக்கூடாது. இப்படி நடுவில் வச்சிடலாம். வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா அதை மடிச்சு விட்ருங்க. பாருங்கள், நான் ஒத்த கையில் வீடியோ எடுக்கிறனால பாருங்கள், இந்த மாதிரி முடிச்சு முடிச்சா அப்படி மடிச்சு விட்டுறணும். பார்த்தா தெரியுதா? இந்த மாதிரி முடிச்சா இப்படி மடிச்சு விட்ருங்க. மடிச்சு விட்டுட்டு இந்த மேலே வர பாதியை எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்போ நம்ம லைட்டாக அப்படி ப்ரெஷர் கொடுத்தா போதும், ரொம்ப அழுத்தி தேய்க்க வேணாம். நம்ம ஸ்டஃபிங் வந்து வெளியில் வந்துடும். நம்ம வந்து லைட்டாக அமுக்குனா போதும், சரிங்களா? இப்படி லைட்டாக அமுத்திட்டு நீங்கள் தூக்குனீங்கன்னா கரெக்டாக வரும். இப்போ நான் ஒரு இட்லி சட்டியை அடுப்பில் வச்சுருக்கேன். நல்லா தண்ணி காயட்டும். பாருங்கள், நமக்கு ரெண்டு பக்கட்டும் ஸ்டஃபிங் வந்து வெளியில் வராமல் இப்படி இருக்கணும். பாருங்கள், ரொம்ப அழுத்தி நம்ம பிடிச்சோன்னா வெளியில் வந்துடும். இப்போ வந்து ஒரு இட்லி தட்டை எடுத்து பாருங்கள், இட்லி தட்டை எடுத்து துணியெலாம் போடாமல் எண்ணெய் மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இப்படியே நம்ம ஒவ்வொரு குழியிலையாக ஒவ்வொன்றா பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். காட்டுறேன். அதே மாதிரி சப்பாத்தி பதத்துக்கு நல்லா இப்படி உருட்டி திரட்டி எடுத்துருங்க. எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை வந்து இந்த நடுவில் வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு வச்சுக்கலாம். பாருங்கள், இப்படி வச்சுட்டு ஒவ்வொரு முனியாக நம்ம இந்த மாதிரி மடித்து விடணும். ஈஸி தான் நமக்கு. இப்படி மடித்து விடணும். நான் வந்து ஒரு கையில் வீடியோ எடுக்கிறனால ஒத்த கையிலே மடிக்கிறேன். நீங்கள் ரெண்டு கை யூஸ் பண்ணி மடிச்சுக்கலாம். இப்படி நம்ம இந்த ஸ்டஃபிங் வந்து வெளியில் தெரியாத அளவுக்கு நல்லா மடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி முக்கோணம் மாதிரி பண்ணோன்னா மேலே கொஞ்சமாக மாவு வரும், அதை தனியாக எடுத்துடலாம். எடுத்துட்டு ரெண்டு சைடும் இப்படி அமுக்கி கூட நீங்கள் விடலாம். இல்லைன்னா அந்த உருட்டுற கட்டையை வச்சு நம்ம இந்த மாதிரி லைட்டாக அமுக்கலாம். நான் அப்படி அமுக்கலை, ஏன்னா ஸ்டஃபிங் வெளியில் வந்துடும். இப்படி பண்ணிவிட்டு நம்ம எடுத்தோன்னா ஈஸியாகவே இதாயிரும். இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிடுவோம். பாருங்கள், இதே மாதிரி நம்ம இன்னும் ஒரு 4-5 பாருங்கள் எப்படி ஈஸியாக வருதுன்னு. நம்ம இதே மாதிரி பண்ணி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இட்லி சட்டியில் தண்ணி வச்சு நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இதை ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் நல்லா அடுப்பில் இருக்கட்டும். போட்டு வெயிட் பண்ணலாம். நல்லாயிருக்கும், திறந்து பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அமர்த்திட்டு நல்லா நமக்கு ஆறணும். ஆறுன பின்னாடி தான் எடுக்கணும், இல்லைன்னா ரொம்ப ஒட்டிக்கிறோம். ஆறுன பின்னாடி தான் நம்ம எடுக்கணும். ஆறட்டும்.
இட்லி சட்டியிலேருந்து வெளியில் எடுத்தாச்சு. நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னா, துணி வைக்காமல் வைக்கக்கூடாதான் அத்தை சொல்கிறாங்க. துணி வச்சு இப்போ எடுத்திருந்தா நல்லா வந்திருக்கும். இது லைட் லைட்டாக பிச்சை மாதிரி வந்துருச்சு. நீங்களும் துணியை வச்சு இந்த இதை வச்சு வேக வச்சுருங்க. இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு சும்மா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தா போதும், ரொம்பலாம் எண்ணெய் சேர்க்க வேணாம். ஒரு 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்து நல்லா எண்ணெய் காயட்டும். எல்லா பக்கட்டும் இந்த மாதிரி இது பண்ணிடுங்க. கொஞ்ச நேரம் காயட்டும் நல்லா எண்ணெய். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதில் ஒவ்வொன்றா இறக்கிடுவோம். நான் அதில் இப்போ 3 வைக்க போகிறேன். 3 வச்சா கரெக்டாக நல்லா வெந்துடும். கொஞ்சம் எண்ணெய் தெறிக்குது, பார்த்து தான் வைக்கணும். ஒரு மீடியம் தீயிலேயே கொஞ்சம் லைட் லைட்டாக அதை பெரட்டி பெரட்டி வேக வச்சிடலாம். நான் நல்லெண்ணெய் சேர்த்து தான் பொரிக்கிறேன், அதனால முறை நமக்கு அதிகமாக வரும். நாங்கள் செக்கில் ஆட்டின எண்ணெயை வச்சு தான் இப்போ இதை பொரிச்சிட்ருக்கேன். வேகட்டும் நல்லா. இந்த மாதிரி நல்லா வேகணும். அப்போ தான் கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும் நமக்கு டேஸ்ட்டாக. டீ குடிக்கிற நேரம்லாம் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக நமக்கு ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.